இதோ இதுதான் அந்த முக்கியமான கொள்கை. ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு வழக்கு ஒரு ஊரிலிருந்து இன்னொரு ஊருக்கு மாத்தணும்னு கேட்கும்போது கோர்ட் என்ன பண்ணும்னா, கணவரோட வசதியை விட மனைவியோட வசதிக்கு தான் முதலிடம் கொடுக்கும். இது சட்டத்துல திரும்ப திரும்ப ரொம்ப உறுதியா சொல்லப்பட்ட ஒரு விஷயம்.
சரி, இந்த கொள்கை ஏன் இவ்ளோ முக்கியம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல இடமாற்ற வழக்கு, அதாவது ஒரு டிரான்ஸ்ஃபர் கேஸ்னா என்னன்னு நாம புரிஞ்சுக்கணும் இல்லையா? பொதுவா கணவன் மனைவி ரெண்டு பேரும் வேற வேற ஊர்ல வசிக்கும் போதுதான் இந்த மாதிரி ஒரு மனுவுக்கு அவசியமே வரும். யோசிச்சு பாருங்களேன், ஒருத்தர் ஊர்ல கேஸ் நடக்குதுன்னா இன்னொருத்தர் ஒவ்வொரு வாய்தாவுக்கும் ரொம்ப தூரம் பயணம் பண்ண வேண்டியிருக்கும் இல்லையா? அந்த கஷ்டத்தை தவிர்க்கிறதுக்கு தான் இந்த ஒரு வழி இருக்கு.
இப்போ ஒரு சின்ன உதாரணம் பார்க்கலாம். கேஸ் வந்து சென்னையில ஃபைல் பண்ணிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனா மனைவி கோயம்புத்தூர்ல இருக்காங்க. இப்போ ஒவ்வொரு விசாரணைக்கும் அவங்க கோயம்புத்தூர்ல இருந்து சென்னைக்கு வர்றது எவ்வளோ கஷ்டம். அதனால அவங்க என்ன பண்ணலாம்னா, இந்த கேஸை சென்னையில இருந்து கோயம்புத்தூருக்கே மாத்தி தர சொல்லி ஒரு மனு போடலாம். இதுதான் அந்த இடமாற்ற மனுவோட பேசிக்.
ஓகே, இப்போ எல்லாருக்கும் வர்ற முக்கியமான கேள்விக்கு வருவோம். இந்த மாதிரி கேஸ மாத்த சொல்லி கேட்கும்போது ஏன் மனைவியோட வசதிக்கு மட்டும் இவ்ளோ முக்கியத்துவம் கொடுக்கறாங்க? நீதிமன்றங்கள் இந்த முடிவை சும்மா எடுக்கிறது இல்ல. இதுக்கு பின்னாடி ரொம்ப வலுவான காரணங்கள் இருக்கு. இது ஏதோ ஒரு பக்கச்சார்பா எடுக்கிற முடிவு கிடையாது. நம்ம சமூகத்தோட நிஜமான சூழ்நிலைகளை மனசுல வச்சு எடுக்கப்படுற ஒரு நிலைப்பாடு இது.
கோர்ட்ஸ் வந்து நிறைய பிராக்டிக்கலான விஷயங்களை யோசிப்பாங்க. உதாரணத்துக்கு, பல நேரங்கள்ல பெண்களுக்கு கணவரை சார்ந்திருக்க வேண்டிய ஒரு நிதி நிலைமை இருக்கலாம். குழந்தைங்களை பாத்துக்க வேண்டிய முழு பொறுப்பும் அவங்க கிட்ட இருக்கலாம். தனியா ரொம்ப தூரம் பயணம் பண்றதுல பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட பயங்கள் இருக்கலாம். தேவையில்லாத செலவும் ஆகும். இந்த மாதிரி நிஜ வாழ்க்கையில இருக்கிற கஷ்டங்களை எல்லாம் மனசுல வச்சுதான் கோர்ட்ஸ் இந்த மாதிரி ஒரு முடிவுக்கு வராங்க.
இங்க ஒரு முக்கியமான விஷயத்தை நாம தெளிவுபடுத்திக்கணும். சரி, மனைவிக்கு முன்னுரிமை கொடுக்கறாங்கன்னா அப்போ கணவரோட வசதியை சுத்தமா கண்டுக்கவே மாட்டாங்களா அப்படின்னு கேட்டா நிச்சயமா இல்ல.
இத நாம இப்படி புரிஞ்சுக்கலாம். மனைவியோட வசதிங்கிறது முதன்மை பரிசீலனை, அதாவது பிரைமரி கன்சிடரேஷன். கணவரோட வசதிங்கிறது துணை பரிசீலனை, அதாவது செகண்டரி கன்சிடரேஷன். இன்னும் புரியுற மாதிரி சொல்லணும்னா, கோர்ட் ஒரு தராசு மாதிரி. ஒரு தட்டுல மனைவியோட கஷ்டங்களை வைப்பாங்க, இன்னொரு தட்டுல கணவரோட வாதங்களை வைப்பாங்க. ரெண்டையா எடை போட்டு பார்த்து எது நியாயமோ அந்த முடிவை தான் எடுப்பாங்க.
இந்த சின்ன சட்ட விதிய நாம ஒரு பெரிய பார்வையில பார்க்கணும். இது ஏதோ ரெண்டு பேருக்கு நடுவுல யாருக்கு வசதின்னு பார்க்கற விஷயம் மட்டும் இல்ல. இது எல்லாருக்கும் நீதி கிடைக்கணும், அதுக்கான சம வாய்ப்பு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான தத்துவத்தோட சம்பந்தப்பட்டது. மொத்தத்துல நாம புரிஞ்சுக்க வேண்டியது இதுதான். பயணம், பணச்செலவு, பாதுகாப்பு இந்த மாதிரி பிராக்டிக்கலான கஷ்டங்கள்னால ஒருத்தரால கோர்ட்டுக்கு போக முடியாம போயிடக்கூடாது. குறிப்பா சமூகத்துல பாதிக்கப்பட வாய்ப்பு அதிகமா இருக்கிறவங்களுக்கு நீதி மறுக்கப்படக்கூடாது. அதை உறுதி பண்றதுதான் இந்த கொள்கையோட உண்மையான நோக்கம்.
பாத்தீங்களா, சட்டத்துல இருக்கிற ஒரு சின்ன விதி நம்ம சமூகத்துல எவ்வளவு பெரிய ஒரு நல்ல தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு.